அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோபிகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கெடிக்காவல். நான் பேச வந்த தலைப்பின் பெயர் குழந்தைகள் தினம். ஆதிமொழி அன்னை மொழி, மண்ணில் பிறந்த முதல் மொழி, சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, நீண்ட நீண்ட வரலாற்று கிடக்கும் தாய்மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மொழியான எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, துள்ளி திரியும் பட்டாம்பூச்சிகளே, இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது உங்களுக்கான குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. பண்டிதர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாளே குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாளைய உலக ஆளப்போகும் குழந்தைகளுக்கு கொண்டாடப்படும். அவர்களுக்கு தேவையான கல்வி மற்றும் அனைத்து உரிமைகளையும் பெற்று தரவும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்னா ஜவஹர்லால் நேருவின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போதாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதி ஆல் அலகாபாத்தில் பிறந்தார். இவர் விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். நன்றி.
கொஞ்சம்.